வணக்கம், டியா கார்மெண்ட்ஸில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது two sixty G S M pure cotton nighty combo ஆஃபரில் த்ரீ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். போன வீடியோவில் two fifty five G S M pure cotton nighty three piece triple ஃபைவ்னு போட்டிருப்போம். ஜிஎஸ்எம்னா ஒன்றும் இல்லை, அந்த காட்டன் மெட்டீரியலோட திக்னஸ் வெயிட்டு. ஒரு piece two fifty five G S M அந்த கிராம்ஸ் இருக்கும், அதான் அந்த துணியோட தரம். நம்மக்கிட்ட டூ ஃபிஃப்டி ஃபைவ் ஜிஎஸ்எம்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் வர குவாலிட்டி மெட்டீரியல் அவைலபிள் இருக்குது. நாம் சேல் பண்ணுற எல்லா நைட்டிஸும் நம்ம கார்மெண்ட்ஸில் ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு ஒரு பீஸுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுப்போம். ப்ளஸ் மெட்டீரியலோட காஸ்ட்டு ப்ளஸ் ஒரு பீஸுக்கு வெறும் பதினஞ்சு ரூபா மட்டும் கிடைச்சா போதும்னு நேரடி தயாரிப்பு விலைக்கு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நம்மக்கிட்ட வாங்குகிற எல்லா நைட்டியுமே low price and high quality material தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Alpine, Ajrakh, hypo print, batik, tie and dye மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டி காட்டன் மெட்டீரியல்லாம் லோ காஸ்ட்டில் மெட்டீரியலோட cost plus stitching cost twenty rupees plus பதினஞ்சு ரூபா இது மட்டும்தான் ஆட் ஆன் பண்ணி உயர்தரமான காட்டன் மெட்டீரியல்லாம் கூட வெரி லோ ப்ரைஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். X L double X L size available இருக்குது. X L size body length forty six inch, full length height fifty five inch வரும். Double X L size body length fifty inch, full length height fifty five inch வரும். நெக் பேட்டர்ன் கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். சைட் பாக்கெட் வித் ஓவர்லாக்கோட வந்துடும். எல்லா டிசைன்லேயும் more than four five colours available இருக்குது. இதில் எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ கலர் சூஸ் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வீடியோவில் வரும், டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் கொடுத்துருக்கோம். டெய்லரிங் தெரியும், வீட்டிலேயே சின்னதாக ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு நினச்சாலும் லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்மக்கிட்ட மெட்டீரியல் வாங்கி நீங்களே ஸ்டிச் பண்ணியும் சேல் பண்ணலாம். ஓன் யூஸ்க்கு வேணுனாலும் மெட்டீரியல் வாங்கி ஸ்டிச் பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சேல் பண்ணலாம். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for வாட்சிங்.